ஓம் சக்தி. அப்புறம் அந்த அரசூர் கார்த்திகேயன் என்ன பண்ணாருனாங்க, இவர் தாமரைக்கரை அப்படிங்கிற ஊருக்கு போனாருங்க ஜோதி கொண்டுக்கிட்டு. அந்த ஊருக்காரங்க வித்தியாசமான ஒரு கோரிக்கையை வச்சாங்க. என்ன, எப்படி நம்புறது? சரி நாங்கள் நம்பணும் அப்படின்னா அந்த தாமரைக்கரை அப்படிங்கிற ஊருக்கு நாங்களும் போயிருக்கிறோங்க. போய் கிராம வழிபாடு செஞ்சுருக்கிறோம். அம்மா கொடுத்த தீர்த்தங்களை கொண்டு போய் அங்கே இந்த குளத்துல கலந்துட்டு இருக்கிறோம், மேலே வீசி இருக்கிறோம். நிறைய அற்புதங்கள்லாம் அம்மா பண்ணதாக ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க. ஒரு குழந்தை ரூபத்தில் அந்த வந்து அந்த தடாகம் வந்து எப்படின்னாங்க, தாமரை பூத்த தடாகம், புலவர்கள் வர்ணிப்பாங்களே அதை மாதிரி அந்த தடாகத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு அம்மன் கோயிலுங்க. அதை குண்டமெல்லாம் இறங்குறாங்க, அந்த மாதிரி அமைப்புள்ள கோயில். அந்த ஏரிக்கு நடுவில், குளத்துக்கு நடுவில் ஒரு சிறுமி, 5 வயது உடைய சிறுமி பட்டு பாவாடை சட்டை போட்டு அப்படி நடந்து வந்ததுங்க. எங்களை பார்த்து, நாங்கள் கிராம வழிபாடு செய்ய போகும் பொழுது நடந்து வந்து அப்படியே மறைஞ்சதுங்க. அந்த ஊருக்கு தான் இவர் போனாருங்க. இது வந்து நாங்கள் போகிறதுக்கு முன்னால் இவர் போனார். அது கிட்டத்தட்ட இடைவெளி ஒரு 10 வருஷம் இருக்குங்க. இவர் மூலமாக ஜோதி அங்கே கொண்டு போகும் பொழுது அந்த ஊருக்காரங்க என்ன கேட்டாங்கன்னா, இந்த குளத்துல நீர்க்காங்கெல்லாம் இருக்குது பாரு நிறையா, கரையை கருப்பு கலர்ல இருக்குங்க. அது தண்ணிக்குள்ள முழுகி முழுகித்தான் எந்திரிச்சு போகுமே வெளியே, வேற மாதிரி எல்லாம் பறக்க மேலே பறக்கும், தலை முழுகி முழுகி போகும். இந்த நீர்க்காகம் வந்து பொன்னிறமா மாறணும் அப்படின்னாங்க. உங்க அம்மா அப்படி செய்யுமா அப்படின்னு கேட்டாங்க. சரி நீ வேண்டிக்கா, நீ தானே கேட்குற, பொன்னிறமா மாறணும்னு வேண்டிக்க அம்மா மாத்தி கொடுக்குன்னு சொல்லிட்டு இவங்க அந்த அம்மாவுடைய ஜோதியை குளக்கரையில வச்சு அர்ச்சனை பண்ணாங்க. அவங்கள வேண்டிக்கிட்டாங்க. அதே மாதிரிங்க அர்ச்சனை முடிகிறதுக்குள்ளேயே அந்த நீர்க்காகமானது பொன்னிறமாக மாறி, வழக்கமாக அது நீருக்குள்ள முழுகி முழுகித்தானு போகு, இவனுக்கு சந்தேகப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அது தண்ணி மேலே நடந்தே போச்சுங்க. ஒரு 10-20 அடி தூரத்துக்கு மேலே நடந்தே போச்சு. எல்லாரும் பார்த்து ஓம் சக்தி பாராசன்னு கண்ணங்கணமாக போட்டுக்கிட்டாங்க. அப்புறம் அதுக்கு பின்னால் தானுங்க இவங்க எல்லாம் நம்பி பருவத்தூருக்கு இருமடி கொண்டுக்கிட்டு வந்தாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு கூட்டிட்டு வந்தாருங்க அவங்கள. அப்படி இருமடி கொண்டு வந்து சேர்த்துன பின்னால அம்மா போய் பார்க்கும் பொழுது அம்மா சொன்னாங்க, ரொம்ப எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த கட்டுப்பாடான கூட்டத்தை கூட்டிட்டு வந்துட்டேன், அந்த கூட்டத்தை கூட்டிட்டு வந்துட்டேன், சரி மிச்சத்தை நான் பார்த்துக்கிறேன் போ, அவ்வளோ சீக்கிரம் மசிய மாட்டாங்க, நான் பார்த்துக்கிறேன் போ மீதிய அப்படின்னு நம் குரு பகவான் அவர்கள் திருவாய் மலர்ந்தெழுதினார்கள். ஓம் சக்தி.